வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் பல ரீப்ளேஸ்மெண்ட் ஆனாலுமே ஹீரோக்கள் யாருமே replace ஆகாமல் இருந்தாங்க. அதுதான் mahanadhi serial ரசிகர்களுக்குமே ரொம்பவும் ஆறுதலாக இருந்துச்சு. இந்த நிலையில் kumaran நடித்த கமருதீன் அவர்களே இப்போது replace ஆக போகிறாருன்ற ஒரு தகவல் வெளியாகிட்டு வருது. குமரனாக நடித்த கமருதீன் அவர்கள் இந்த சீரியலிருந்து replace ஆகிறதுக்கான காரணமாக சொல்லப்படுறது என்னென்னா, அவர் இப்போது பிக் பாஸ்கில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக போயிருக்காரு. அதனால் 100 நாள் அங்கே இருக்கிறனால அவர் replace பண்ணப்படுற சான்ஸ் அதிகமாக இருக்கிற தகவல் வெளியாக இருக்குது. அப்படி அவர் replace பண்ணப்படலான்னா அது யார் பண்ணப்படலாம் அப்படின்ற ஒரு தகவலுமே சமூக ஊடகத்தில் இப்போது அதிகமாக வைரல் ஆகிட்டுருக்கு. mahanadhi சீரியலில் புது குமரனாக நடிக்க போகிறாரு விக்ரம் ஸ்ரீன்ற ஒரு சோசியல் மீடியாவில் தகவலும் வெளியிட்டு வருது. ஆஹா கல்யாணம் சீரியலில் இப்போ தான் இவரோட சீரியல் முடிஞ்சுது. இந்த நிலையில் விக்ரம் ஸ்ரீ அவர்கள் mahanadhi சீரியலில் kumaran கதாபாத்திரத்தில் கமருதீன் அவர்களுக்கு பதிலாக replace ஆகப்படலான்ற தகவலும் சோசியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இல்லைனாலும் அதிகமாக சமூக ஊடகத்தில் வெளியாகிட்டு வர தகவல் இதுதான். கண்டிப்பாக இன்னும் சில நாட்களில் யார் கமருதீன் அவர்களுக்கு பதிலாக kumaran கதாபாத்திரத்தில் replace பண்ணப்பட போகிறான்ற தகவல் வெளியாகிடும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.